எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 10. கறுக்கும் அஞ்சன விழியிணை அயில்கொடு நெருக்கி நெஞ்சற எறிதரு பொழுதொரு கனிக்குள் இன்சுவை அமுதுகும் ஒருசிறு நகையாலே. களக்கொ ழுங்கலி வளைகொடு விசிறியே மனைக்கெ ழுந்திரும் எனமனம் உருகஓர் கவர்ச்சி கொண்டிட மனைதனில் அழகொடு கொடுபோகி. நறைத்த பஞ்சணை மிசையினில் மனமுற அணைத்த கந்தனில் இணைமுலை எதிர்பொர நகத்த ழுந்திட அமுதிதழ் பருகியும் இடரூடே. நடித்தெ ழுங்குரல் குமுகுமு குமுவென இசைத்து நன்கொடு மனமிது மறுகிட நழும்பு நஞ்சன சிறுமிகள் துயரற அருள்வாயே. நிறைத்த தெண்டிரை மொகுமொகு மொகுவென உரத்த கஞ்சுகி முடிநெறு நெறுவென நிறைத்த அண்டமு கடுகிடு கிடுவென வரைபோலும். நிவத்த திண்கழல் நிசிசர ருரமொடு சிரக்கொ டுங்குவை மலைபுரை தரஇரு நிணக்கு ழம்பொடு குருதிகள் சொரிதர அடுதீரா. திறற்க ருங்குழல் உமையவள் அருளுறு புழைக்கை தண்டக கயமுக மிகவுள சிவக்கொ ழுந்தன கணபதி யுடன்வரும் இளையோனே. சினத்தொ டுஞ்சமன் உதைபட நிறுவிய பரற்கு ளன்புறு புதல்வநன் மணியுகு திருப்ப ரங்கிரி தனிலுறை சரவண பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடல் பிடிச்சிருந்தவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த திருப்புகழோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க.